வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இறால்தொக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கல்பாசி, கிராம்பு ஒரு மூணு, சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு பெரிய தக்காளி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா இறாலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலாவும் அரைச்சாச்சு. வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா கிளறி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம். நல்லா வதங்கினா தான் பச்சை வாசனை போகும். பச்சை வாசனை போகலைனாக்கா டேஸ்ட் நல்லா இருக்காது. இல்லைன்னா நீங்கள் ஏற்கனவே வதக்கி அதுக்கப்புறம் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை தக்காளி போடுறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒருவேளை எண்ணெய் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க இதுலேயே. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
அதையும் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இறாலை உள்ளே சேர்த்துடலாம். இறாலில் நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை, அதுலேருந்தே தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்ததுனால தண்ணியெல்லாம் வெளியில் வந்திருக்கு. இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். உப்பு பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு லிக்விடாக தான் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லை திக்காக வேணும்னாலும் இன்னும் நல்லா சுண்ட வச்சிங்கன்னா திக்காயிடும். இல்லை ஊற்றி சாப்பிட்ற மாதிரி லிக்விடாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நிறைய கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம். இது சாதம் சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும். Thank you.